புதுச்சேரியில் கூடப்பாக்கம் ஜவஹர் மேல்நிலைப்பள்ளி, வில்லியனூர் ஜவகர் வித்யா நிகேதன் மேல்நிலைப்பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் இம்மாணவர்கள் தொடர்ந்து சாதனை படைத்து வருகிறார்கள். ஒரு சிறப்பு பார்வை. கூடப்பாக்கம் ஜவஹர் மேல்நிலைப்பள்ளியில் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் இப்பள்ளியின் மாணவர்கள் 2023-24 கல்வியாண்டில் பொதுத் தேர்வு எழுதிய அனைவரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். பள்ளி அளவில் முதலிடமாக தனுஷா 489 மதிப்பெண்ணும், இரண்டாம் இடமாக R. திவ்யதர்ஷினி 484, மூன்றாம் இடம் G.ஹர்ஷவர்தினி, B. கவிப்பிரியா ஆகிய இருவர் 481 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். சிறப்பிடம் பெற்ற மாணவர்களை பள்ளியின் நிறுவனர் திரு ராம சிவராஜன் மற்றும் பள்ளியின் முதல்வர் திருமதி அஞ்சலாட்சி சிவராஜன் ஆகியோர் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பூங்கொத்து கொடுத்தும் பொன்னாடை அணிவித்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பாட வாரியாக மதிப்பெண்கள் பெற்றவர் வருமாறு: தமிழ் 98, ஆங்கிலம் 99, கணிதம் 100, 7 மாணவர்கள், அறிவியல் 97, சமூக அறிவியல் 99 ஆகிய மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். மேலும் இப்பள்ளியில் 500க்கும் 450க்கு மேல் 12 மாணவர்களும், 500க்கு 400க்கு மேல் 20 மாணவர்களும் பெற்றுள்ளனர். மேலும் இந்த வெற்றிக்கு துணை நின்ற இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்கள், இருபால் ஆசிரியர்களுக்கும் எங்களை நெஞ்சார்ந்த நன்றிகளையும் சாதனை மாணவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துகளையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்வதாக இப்பள்ளியின் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
அயராது பாடுபட்ட அத்துணை இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நம்முடைய பள்ளியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் சீரிய ஒத்துழைப்பு நல்கிய அத்துணை பெற்றோர்களுக்கும் எங்களுடைய அன்பான நன்றிகளை வெளிப்படுத்திக் கொள்கின்றோம். அயராது சிறந்த முறையில் கல்வி கற்று இந்த அரிய சாதனையை படைத்திருக்கக்கூடிய அன்பு மாணவ செல்வங்களை வாழ்த்தி பாராட்டுகின்றோம். நன்றி, வணக்கம்.
இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் ஜவகர் வித்யா நிகேதன் மேல்நிலைப்பள்ளி 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்கள் தொடர்ந்து சாதனை படைத்து வருவதாக இப்பள்ளி நிர்வாகம் சார்பில் தெரிவித்தனர். அதன்படி வில்லியனூர் ஜவகர் வித்யா நிகேதன் மேல்நிலைப்பள்ளியில் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 2023-24 கல்வியாண்டில் பொதுத் தேர்வு எழுதிய அனைவரும் தேர்ச்சி பெற்றுள்ளதாக இப்பள்ளி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. முதலிடமாக காவ்யா 488 மதிப்பெண்ணும், இரண்டாம் இடமாக பிரபா 484, மூன்றாம் இடம் பார்கவி 480 மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர். சிறப்பிடம் பெற்ற மாணவர்களை பள்ளியின் நிறுவனர் திரு ராம சிவராஜன் மற்றும் பள்ளியின் நிர்வாகி திருமதி அஞ்சலாட்சி சிவராஜன் ஆகியோர் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பூங்கொத்து கொடுத்தும் பொன்னாடை அணிவித்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பாட வாரியாக மதிப்பெண்கள் விவரம் வருமாறு: தமிழில் 98, ஆங்கிலத்தில் 98, கணிதத்தில் 100, அறிவியலில் 99, சமூக அறிவியலில் 98 ஆகிய மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்வதாக இப்பள்ளி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. 500க்கு 400க்கு மேல் 30 மாணவர்களும் பெற்றுள்ளதாக தெரிவித்தனர். மேலும் இந்த வெற்றிக்கு துணை நின்ற முதல்வர் திருமதி சாந்தி, துணை முதல்வர் திரு பாஸ்கரன் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பொன்னாடை வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்கள், இருபால் ஆசிரியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளையும் சாதனை மாணவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்வதாக ஜவஹர் வித்யா நிகேதன் பள்ளி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம்.
மக்களுக்கு நம்முடைய கல்வி நிறுவனத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நம்முடைய குழந்தைகளை சரியான நேரத்திற்கு பள்ளிக்கு அனுப்பி வைத்து சிறந்த முறையில் ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து பெற்றோர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை காணிக்கையாக்குகின்றோம். இந்த வெற்றியை ஈட்டித் தருவதற்காக இரவும் பகலுமாக சிறப்பான முறையில் பயின்று நல்ல வெற்றியை தந்திருக்கக்கூடிய அத்துணை மாணவ செல்வங்களுக்கும் எங்களுடைய கல்வி நிறுவனத்தின் சார்பில் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.